அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL DTH INFO channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாடா பிளேவில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சேனலை நீங்களே எப்படி ஆட் பண்ணுறது, remove பண்ணுறது, பேக்கேஜ் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணி டாடா ப்ளே அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா Tata Sky now Tata Play அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். ரெண்டாவது அப்ளிகேஷனாக இருக்குது பாருங்கள், பிங்க் கலரில். இதை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் கேட்கும். ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர், அதாவது இந்த டாடா ப்ளே நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுக்கு ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஓடிபி கேட்கும். ஓடிபி கொடுத்து இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து நிற்கும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட அப்ளிகேஷனுடைய டீட்டெயில் எல்லாமே வந்து இங்கே வந்து நின்றும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கார்னரில் 3 டாட்ஸ் இருக்கும், அதாவது 3 லைன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு எல்லாமே இங்கே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். மை அக்கௌண்ட்டுக்குள்ளே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்போ கட் ஆகுது, என்ன டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே காமிக்கும். நான் ஒரு சிம்பிளாக ஒரு சில இது சொல்கிறேன் நான். ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கேயே ரீசார்ஜ்னு ஒரு ஆப்ஷன் வரும். இது வந்து நான் 2 அக்கௌண்ட் வச்சுருக்கிறேன். அதனால் ஒரே நம்பரில் 2 அக்கௌண்ட் இருக்கிறதுனால எந்த அக்கௌண்ட்டுக்கு வேணுமோ அதை கிளிக் பண்ணி நான் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்களுடைய என்ன பேக் வச்சுருக்கீங்களோ அந்த பேக் அமௌண்ட் வந்து இங்கே ரீசார்ஜில் காமிக்கும். அதை அப்படியே கிளிக் பண்ணி உங்களுடைய வாலெட்டு நிறையா இருக்குது, அந்த வாலெட்டில் கொடுத்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே மூலம் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த அமௌண்ட்டு வேணால், நான் பர்டிகுலராக வேறு ஒரு அமௌண்ட்டு போடுறேன்னா கூட அதை அழிச்சிட்டு ஒரு 500 ரூபாய்க்கோ அல்லது 1000 ரூபாய்க்கோ உங்களுடைய விருப்பப்படி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு சேனலை எப்படி ஆட் பண்ணுறது, remove பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அப்ளிகேஷனில் கீழே பாருங்கள், இதுக்கு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மேனேஜ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இல்லை, இப்போ மேனேஜ் பேக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வருது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சப்ஸ்கிரைபர் ஐடி, என்ன பாக்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, ஹெச்டி பாக்ஸாக என்ன மாதிரி மாடல் பாக்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு சேனல்ஸ் டோட்டலாக எவ்வளோ இருக்குது, உங்களுடைய மந்த்லியான பேக்கேஜ் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் இங்கே காமிக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வியூ your channels அப்படின்னு போட்டிருக்கோம். அதாவது சின்ன லெட்டர்ஸில் எழுதியிருக்குது பாருங்கள். இந்த ஆடு சேனல்ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா சின்ன லெட்டர்ஸில் இருக்குது வியூ your channels, அந்த ப்ரைஸிங், அந்த டீட்டெயில்ஸ்லாம் காமிக்குது பார்த்தீங்களா. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரெசண்ட்டாக நீங்கள் என்ன பேக்கேஜில் இருக்கீங்க, தமிழ் தலைவா HDS பேக்கில் இருக்கீங்க, உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான ஆடன் இருக்குது எல்லா டீட்டெயிலும் காமிக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆடனுமே இல்லை. உங்களுக்கு free channels plus DD pack channels எல்லாமே உங்கள் பேக்கேஜ் வாங்கும் போது உங்களுக்கு போட்டிருப்பாங்களே அது இருக்குது. மேலே வந்து அந்த சேனல்ஸுக்கு கீழே தமிழ் தலைவா HDS channels கீழே வந்து பார்த்தீங்கன்னா சேனல்ஸ் என்னன்றது பார்க்குறதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. அங்கே கிளிக் பண்ணி உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பேக்கேஜில் உங்களுக்கு என்னென்ன சேனல்ஸ் இருக்குது, கிட்ஸில் என்னென்ன இருக்குது, எல்லா டீட்டெயிலும் இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். இந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த அப்ளிகேஷன் ரொம்ப ரொம்ப சிம்பிளான அப்ளிகேஷனு. ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். இதில் நீங்கள் மூவிஸ் பார்த்துக்கலாம், எல்லாமே பார்த்துக்கிற முடியும். நான் உங்களுக்கு டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு சேனலை ஆட் பண்ண போகிறோம். இப்போ மேலே பாருங்கள், ஆட் சேனல்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ் கேட்டகரி வைஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து இப்போ ஒரு தமிழ் சேனல்ஸ் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா தமிழை கிளிக் பண்ணுங்கள். தமிழில் நான் ஸ்டார் விஜய் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, சூப்பர் ஹெச்டி, விஜய் சூப்பர் ஹெச்டியை கிளிக் பண்ணியிருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இங்கிலீஷ் சேனல்ஸ் ஒன்று வேணும். திருப்பி பேக் பட்டன் அழுத்தி இங்கிலீஷ் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது, இங்கிலீஷை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ இங்கிலீஷை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஸ்டார் மூவிஸ் ஹெச்டி எனக்கு தேவைப்படுது. நான் ஸ்டார் மூவிஸ் ஹெச்டியை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ பாருங்கள், ஸ்டார் மூவிஸ் ஹெச்டி கிளிக் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டு சேனல் எனக்கு போதும். இந்த சேனல் போதும் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து கீழே வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே நீங்கள் என்னென்ன சேனல் கிளிக் பண்ணீங்களோ அந்த சேனலை 2ஆ 3ஆன்றது ஆடல் கார்ட்டில் காமிக்கும். இப்போ உங்கள் சேனலுடைய ப்ரைஸ் என்ன எல்லா டீட்டெயிலும் காமிக்கும். ஏற்கனவே மந்த்லி ப்ரைஸ் எவ்வளோ இருக்குது, என்ன டீட்டெயில் இருக்குது, இப்போ புதுசாக நீங்கள் ரெண்டு சேனல் ஆட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ப்ரைஸ் என்ன அப்படின்ற டீட்டெயிலாம் காமிக்கும். என்சிஎஃப் சார்ஜஸ் எல்லாமே காமிக்கும். நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம் உங்களுடைய புது ப்ரைஸ் என்ன, 249 ரூபா இருந்துச்சுன்னா இப்போ பாருங்கள் 298 ரூபா சம்திங் வந்துருக்கு, 93 ரூபா சம்திங் வந்துருக்குது. நீங்கள் இந்த இது இந்த வீடியோ பார்க்கும்போது அப்படி லேண்ட்ஸ்கேப்பில் வச்சு பாருங்கள், கொஞ்சம் பெருசாக தெரியும். இதெல்லாம் வச்சுட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் ரெண்டு சேனலையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் யார்கிட்டையுமே ஒன்றும் போய் தேவையில்லை. ஸோ இந்த சேனல்லாம் ஆட் பண்ணும் பொழுது உங்களுடைய பேஸ் பேக்கு இல்லாமல் மந்த்லி ப்ரைஸாக வந்து இப்போ நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருக்கணும். இந்த பேக்கு ஆட் பண்ணும்போதும் சரி, ரிமூவ் பண்ணும்போது, பேக்கேஜ் சேஞ்ச் பண்ணும்போது, இது ஒரு தடவை சொல்கிறேன், எல்லாமே வந்து பேக்கேஜ் ஆக்டிவேட்டில் இருக்கணும். ஆக்டிவேட்டில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த இதில் ஆகும். இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். பேக் டு ஹோம் கொடுத்தீங்கன்னா திருப்பி அகைன் வந்துடும். இப்போ உங்கள் பாக்ஸை ஆன் பண்ணி இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படி ஆன் பண்ணலைன்னா கீழே ரெஃப்ரெஷ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ரவுண்டாக இருக்கு இல்லையா, அதில் எத்தனை டேஸ்ன்னு காமிக்கும். அது கீழே ரெஃப்ரெஷ் அப்படின்னு இருக்கும். இல்லைன்னா மேலே அப்ளிகேஷன் ரெண்டு தடவை மேலே வந்து கீழே லைட்டாக டவுன் பண்ணி விட்டிங்கன்னா அதுலேயே உங்களுக்கு மாறிக்கும். இல்லைன்னா கீழேயே ஒரு ஆப்ஷன் கொடுப்பான். கீழே பாருங்கள், ரெஃப்ரெஷ் your box அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பாக்ஸ் ஆன் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் ரெஃப்ரெஷ் ஆயிரும். புதுசாக இருக்கக்கூடிய நீங்கள் சேஞ்ச் பண்ண எல்லாமே உங்கள் பாக்ஸில் வந்து அப்டேட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு ஒரு சேனலை எப்படி ட்ரா பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ட்ரா பண்ணும்போது கீழே ரெண்டாவது ஆப்ஷன் ட்ராப் சேனல்ஸ், அது ஆட் சேனல்ஸுக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணணும். ட்ராப் சேனல்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஆப்ஷன் போகும். ஸோ ட்ராப் சேனல்ஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும், பேஸ் பேக்கை ரிமூவ் பண்ணிடக்கூடாது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா star movies HD, Vijay super HD இருக்கு இல்லையா, நான் விஜய் சூப்பர் ஹெச்டியை மட்டும் கிளிக் பண்ணியிருக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து தமிழ் தலைவா ஹெச்டிஎஸ் பேக்கும் ரிமூவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் தேவைன்னா ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் உங்களுக்கு பேசிக் பேக்கேஜ் அந்த என்சிஎஃப் இருக்கக்கூடிய பேக்கேஜ் மட்டும்தான் வரும். அதனால் அதை ரிமூவ் பண்ண வேண்டாம். நான் அதுக்கு அடுத்தது சொல்கிறேன். நம்ம இப்போ வந்து சேனலை ரிமூவ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் விஜய் சூப்பர் ஹெச்டி கிளிக் பண்ணிவிட்டு அடுத்ததுக்கு போகிறோம். கீழே இருக்கக்கூடிய எந்த இதையுமே remove பண்ணக்கூடாது. கீழே இந்த DD pack, FTA pack, complimentary pack அப்படின்லாம் இருக்கும். அதெல்லாம் remove பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருந்தால் கூட நீங்கள் remove பண்ணக்கூடாது. உங்களுக்கு சேனல்ஸ் எது தேவையில்லையோ அதை மட்டும்தான் remove பண்ணணும். ஓகேங்களா? இப்போ remove பண்ணியாச்சு. நீங்கள் remove பண்ண சேனல் போக உங்களுக்கு அமௌண்ட் 271 ரூபா பேலன்ஸ் இருக்குது. ஒரு சேனலை நம்ம remove பண்ணிட்டோம். அடுத்து கீழே எக்ஸ்ட்ரா வந்து கீழே கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சேனல் remove ஆயிரும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஓகேங்களா? ஸோ பழையபடி இங்கே வந்ததுக்கப்புறம் பேக் டு ஹோம் கொடுத்துருங்க. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதை க்ளோஸ் பண்ணி விட்ருங்க. இது ஸ்டார் ரேட்டிங் கேட்கும். பேக் டு ஹோம் கொடுத்துட்டு மெயின் பேலன்ஸ் வந்துட்டு இங்கே கீழே பாருங்கள், ரெஃப்ரெஷ் your box அப்படின்னு இருக்கும். பாக்ஸ் ஆனில் இருந்துச்சுன்னா அதை கொடுத்தீங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிக்கிறோம். இல்லைன்னா அந்த குட்டி கீழே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரெஃப்ரெஷ் ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய இப்போ ப்ரெசன்ட் பேக் என்னன்றது வந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பேக்கேஜை எப்படி சேஞ்ச் பண்ணுறது? நான் சொல்கிறது எல்லாமே ஒரே டைமிங்லேயே பேக்கேஜை remove, add எல்லாமே பண்ண முடியும். உங்களுக்கு குழப்பம் அப்படின்றதுனால நான் தனித்தனியாக சொல்கிறேன். ஓகேங்களா? ரைட். இந்த அப்ளிகேஷனில் அப்படியே ஒரு ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம manage pack, again manage pack போங்க. நான் உங்களுக்கு ரொம்ப வேகமாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியலைன்னா இதை லேண்ட்ஸ்கேப்பில் வச்சு 2 தடவை கூட வீடியோ பாருங்கள். ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. ஸோ நீங்களே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகும் வீடியோ, அதனால தான் நான் கொஞ்சம் சுருக்கி சொல்கிறேன், நான் வேகமாக சொல்கிறேன். ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, இந்த பேக்கேஜ் remove அப்படின்றது வந்து யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு 6 மந்த்து போட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ தான் புதுசாக கனெக்ஷன் வாங்கி 6 மாதத்துக்கோ அல்லது 1 இயருக்கோ வாங்கியிருக்கிறேன். இப்போ 1 இயருக்கு வாங்கினவங்களுக்கு பிரச்சனை இல்லை. 6 மாதம் வாங்கியிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் பேக் லாக் பண்ணியிருப்பாங்க. அவங்கெல்லாம் பேக்கை remove பண்ணவோ அல்லது புதுசாக வேறு சேனலை வேறு பேக்கை போடவோ முடியாது. சேனலை add பண்ணிக்கலாம், remove பண்ணிக்கலாம். அந்த 2 பேக் மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியும். ஸோ புதுசாக போட்ட 6 மாதத்துக்காரவங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது. ஸோ 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் பேக்கேஜை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே. இப்போ அடுத்து மேனேஜ் பேக் போனீங்க அப்படின்னா எகைன் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இங்கே தமிழ் தலைவா HDS back வந்து உங்களுக்கு கிளிக் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வரும். சப்போஸ் உங்களுக்கு கிளிக் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வரல அப்படின்னா, அந்த பேக்கை remove பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வரலைன்னா இன்னும் உங்களுக்கு பேக்கோட டைமிங் முடியலைன்னு அர்த்தம். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு நான் ஆஃபரில் வேறு வேறு, ஏன்னா நீங்கள் பேஸ் பேக்கே தூக்குறீங்க இல்லையா, அதனால் வந்து உங்களுக்கு வேறு வேறு பேக் ஆஃபரில் இருக்குதுன்னு சொல்லுவான். அதையெல்லாம் ஸ்கிப் அண்டு கண்டினியூன்னு கீழே ஒரு ஆப்ஷன் கொடுக்கும். அதை கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. ஸ்கிப் பண்ணி remove பண்ணி விட்ருங்க. remove பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக்கேஜ் remove ஆகிடும். அவ்வளோதான். கன்ஃபார்ம் அண்டு இது கொடுத்துருங்க. இங்கே பாருங்கள், 173 ரூபா காமிக்குது. என்ன காரணம் தெரியுமா? 153 ரூபா வந்து உங்களுக்கு NCF bag plus நம்ம ஒரு ஸ்டார் மூவிஸ்னு ஒரு சேனல் ஆட் பண்ணியிருந்தோம் இல்லையா, 22 ரூபா, அது எல்லாம் சேர்த்து 175 ரூபா காமிக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா நான் எனக்கு ஃப்ரீ சேனலும் இந்த ஸ்டார் மூவிஸ் மட்டும் போதும்னு நினச்சிங்கன்னா கூட அப்படியே கூட கண்டினியூ பண்ணலாம். இல்லை உங்களுக்கு புது பேக்கேஜ் நான் வேறு பேக்கேஜ் add பண்ணணுன்னா நான் உங்களுக்கு அடுத்து சொல்கிறேன் இதை நான் எப்படி add பண்ணுறேன்னு. ஓகேங்களா? இது இப்போ கண்டினியூ கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு பேக்கேஜ் remove ஆகிடும்.
எகெயின் நீங்கள் பேக் டு ஹோம் கொடுத்து மெயின் பேஜுக்கு வந்துடலாம். மெயின் பேஜில் வந்துட்டு நீங்கள் திருப்பி பழையபடி ரெஃப்ரெஷ் இதெல்லாம் பண்ணிக்கலாம். இல்லை அடுத்த பேக்கேஜை மாற்றிட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ எகெயின் மேனேஜ் பேக் போகிறோம். இப்போ வந்து நம்ம பேஸ் பேக்கை ஆட் பண்ண போகிறோம். ஸோ பேஸ் பேக்கை ஆட் பண்ணுறதுக்கு மேனேஜ் பேக் தான் எல்லாமே. மேனேஜ் பேக்லேயே போயிருங்க. மேனேஜ் பேக் போனோன்னா ஆடு சேனல்ஸ் அண்டு மோர் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ மேலே தமிழ் இங்கிலீஷ்லாம் பண்ணக்கூடாது. கீழே பாருங்க, எக்ஸ்ப்ளோர் ஆல் பேக்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கடைசியாக இருக்குது பாருங்கள், பிங்க் கலரில். அதை கிளிக் பண்ணுங்கள். எக்ஸ்ப்ளோர் ஆல் பேக்ஸ் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் tata play packs அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இங்கே உங்களுக்கு எல்லா லாங்குவேஜ்லேயும் எல்லா பேக்குமே வந்து காமிக்கும். தமிழ் லாங்குவேஜில் என்னென்ன பேக்ஸ் இருக்குது, ஹெச்டி என்ன இருக்குது, நார்மல் என்ன இருக்குது, எல்லாமே காமிக்கும். ஆனால் என்சிஎஃப் சார்ஜ் இல்லாமல் காமிக்கும். இந்த பேக்கை எந்த பேக்கை நீங்கள் கண்டினியூ பண்ணி அதாவது செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு கண்டினியூ கொடுத்தாலும் இதிலிருந்து ஒரு 153 ரூபா என்சிஎஃப் பேக்கு சேரும். அதை நல்லா கணக்கு வச்சுங்க. ஸோ இங்கே கிளிக் பண்ணி இங்கே ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க. ஃபைனலாக பார்க்கும்போது ரேட் அதிகமாக இருக்கும். என்னென்னா என்சிஎஃப் சார்ஜஸ் வந்து வரும். ஸோ இப்போ வந்து நான் தமிழ் தலைவா ஹெச்டிஎஸ் பேக்கை வந்து கிளிக் பண்ணுறேங்க. நமக்கு தேவை தான் அதிகமான பேக் வந்து இந்த பேக் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இல்லை தமிழ் தலைவா கிட்ஸ் பேக் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஹையர் பேக்கேஜ் போலவுமே. தமிழ் தலைவா கிட்ஸ் ஹெச்டி யூஸ் பண்ணியிருக்கிறேன். இங்கே பேக்கேஜோட ப்ரைஸ் வந்து பாருங்கள், 321 ரூபா சம்திங் தான் காமிக்குது. இப்போ நம்ம ஃபைனலாக பார்க்கும்போது பாருங்கள், 408 ரூபாய்க்கிட்ட காமிக்கும். என்ன காரணம் அப்படின்னா என்சிஎஃப் பேக்கேஜுக்கு அந்த அமௌண்ட்டு காமிக்கும். இப்போ பாருங்கள், 427 ரூபா காமிக்குது பார்த்தீங்களா? கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து என்சிஎஃப் சார்ஜ் எவ்வளோன்றது கீழே காமிப்பாங்க. நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே பார்த்தோம்னா கீழே இதுக்கான பேக்கேஜுக்கான அமௌண்ட் என்ன எல்லாமே காமிப்பாங்க. கீழே பாருங்கள், என்சிஎஃப் சார்ஜ் இதுக்கு வந்து 76 ரூபா சம்திங் அந்த மாதிரி போடுவாங்க. ஒரு பேக்கேஜ் செலக்ட் பண்ணோன்னா அதுக்கான என்சிஎஃப் சார்ஜ் கம்மியாகும். வெறும் என்சிஎஃப் மட்டும் போட்டிங்கன்னா 153 ரூபா போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி போட்டு ஸ்கிப் பண்ண கடைசியாக கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் பேக்கேஜை கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்கள் பேக்கேஜு சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் பாக்ஸை ஆன் பண்ணிவிட்டு பண்ணிடலாம். எல்லாமே பேக்கேஜ் ஆர்டர் ரிமூவ் எல்லாமே பேக்கு வந்து உங்களுடைய பாக்ஸ் வந்து ரன்னிங் கண்டிஷன், அதாவது ஆக்டிவேட்டில் இருக்கணும். டீஆக்டிவேட்டில் இருக்கும்போது நடக்காது. ஸோ ஆக்டிவேட்டில் வச்சுக்கிட்டு ஒரு 200 ரூவாயோ 300 ரூவாயோ ரீசார்ஜ் பண்ணி வச்சுட்டு மினிமம் ரீசார்ஜ் உங்கள்கிட்ட 200 ரூவா ரீசார்ஜ் பண்ணிவிட்டு நீங்கள் என்னென்னாலும் பண்ணலாம். உங்களுடைய வேலிடிட்டி கூடவும் கூடுறது குறையிறது எல்லாமே உங்களுடைய பேக்கேஜை மாற்ற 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 உங்களுக்கு தெரியும். ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Tamil DTH INFO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.